தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் அறைகூவல், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சீமான் அறைகூவல். இன்றைய தினம் தமிழ்நாடு உருவாக்கப்பட்ட நாளை கொண்டாடுகிறோம். இந்த தமிழ்நாடு முன்பு சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. மொழிவாரியாக மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பிறகும் கூட ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கு, மலையாளம் என்று கேரளா ஆகிய மாநிலங்கள் உருவ உருவாக்கப்பட்ட பிறகும் கூட தமிழ்நாடு மாநிலமானது சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. இந்த சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டார். தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு என பெயர் சூட்டி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினார். தமிழ்நாடு என்று உருவான இந்த நாள் நவம்பர் ஒன்றாம் தேதியை தமிழ்நாட்டு நாள் என்று நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அறைகூவல் விடுத்துள்ளார். ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கும் அதிகமான தமிழர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த தமிழ்நாடு நாள் அனுசரிக்கப்படுவது அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.